குரு பிரம்மா குரு விஷ்ணு குருவே மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம் மா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம் யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் சூரியதோஷ பரிகார குருச்சிலிங்கேஸ்வராய நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
ஓம் சந்திரதோஷ பரிகார குருச்சிலிங்கேஸ்வராய நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
ஓம் அங்காரக தோஷ பரிகார குருச்சிலிங்கேஸ்வராய நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
ஓம் புததோஷ பரிகார குருச்சிலிங்கேஸ்வராய நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
ஓம் பிரகஸ்பதி தோஷ பரிகார குருச்சிலிங்கேஸ்வராய நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
ஓம் சுக்ரதோஷ பரிகார குருச்சிலிங்கேஸ்வராய நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
ஓம் சனி தோஷ பரிகார குருச்சிலிங்கேஸ்வராய நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
ஓம் ராகு தோஷ பரிகார குருச்சிலிங்கேஸ்வராய நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
ஓம் கேது தோஷ பரிகார குருச்சிலிங்கேஸ்வராய நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
ஓம் சர்வநவக்கிரக தோஷ பரிகார குருச்சிலிங்கேஸ்வராய நமக ஓம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
எண் திசைலிங்கங்களே நமகவும்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
ஆயிரம் லிங்கங்களை உள்ளடக்கிய ஈசான்ய லிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
குருச்சிலிங்கேஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
குருச்சிலிங்கேஸ்வரியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
சர்வ குல குல தெய்வங்களே நமகவும்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
சர்வ குல குல பித்ருகளே நமகவும்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
சங்கல்பம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குருகடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியே ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்தல கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜனாகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கஷ்ட நட்டம் தீர தரித்திரம் தீர துட்டர்கள் ஸ்தம்பனிக்க சத்ருகள் ஸ்தம்பனிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்துக்கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்றா வாழ்க்கையும் சித்தித்திட்டருள்வாயிறைவா. மனை வாங்கிட வீடு கட்டிட குறைபாடோடு நின்ற வீடுகள் கட்டி முடித்திட குழந்தைங்க நல்லா படிப்பதற்காக புத்தி பலம், ஞானபலம், வித்யாபலம், கல்வி பலம் சித்தித்திட, சகல காரியங்கள் வசீகரணிக்க வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்றா வாழ்க்கையும் சித்தித்திட்டு அருள்வாயறைவா. உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துஷ்டவரங்களை ஸ்தம்பனித்திட்டு அருள்வாயறைவா. தமிழ் புத்தாண்டு தின தைப்பொங்கல் திருநாளின் இஷ்டகாரியங்களை எல்லாம் சித்தித்திடும் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மகா சிவபூஜா பலம் உலக மக்களுக்கு சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. அனுதினமும் உன்னை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துஷ்டவரங்களை ஸ்தம்பனித்திட்டு அருள்வாயிறைவா. சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் பன்னிரண்டு ராசிலிங்கங்களை பூஜித்த பலன், எட்டு திசை லிங்கங்களை பூஜித்த பலன், ஆயிரம் லிங்கங்களை உள்ளடக்கிய ஈசான்ய லிங்கத்தை பூஜித்த பலன், நான்கு கருவறை லிங்கங்களை பூஜித்த பலன், நான்கு கருவறை நந்திகளை பூஜித்த பலன், சிவபால சுப்பிரமணியனை பூஜித்த பலன், குளிர்ச்சிலிங்கேஸ்வரி லிங்கேஸ்வரியை பூஜித்த பலன், சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியை பூஜித்த பலன் உலக மக்களுக்கு சித்தித்திட்டு அருள்வாயறைவா. நானம சிவாய நானம சிவாய நானம சிவாய ஓம் மானம சிவாய மானம சிவாய மானம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வா நம சிவாய வானம் சிவாய வா நம சிவாய ஓம் யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.